ராதே கிருஷ்ணா, வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காங்க பாருங்கள் அப்படிங்கிறதுல இன்றைக்கி நம்ம யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா ஏனாதிநாத நாயனாரை பற்றி பார்க்க போகிறோம். இந்த இப்போ நாம் பார்த்துக்கிட்டு இருந்த நாயன்மார்களே ரொம்ப வித்தியாசமானவங்க இவங்க ரெண்டு பேரும். எப்படி அப்படின்னு கேட்டாக்கா, மற்றவங்க எல்லாருமே வந்து சிவபெருமானா பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவனடியார்களுக்கு வந்து தொண்டு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ நம்ம பார்க்க போகிற ரெண்டு பேர், அதாவது இன்றைக்கி ஒருத்தரை பார்க்க போகிறோம், நாளைக்கு ஒருத்தரை பார்க்க போகிறோம். இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க, திருநீறு பூசி இருக்கிறவங்கள பார்த்தாவே சிவபெருமானை பார்த்த மாதிரி நினச்சிக்கிட்டு அவங்களுக்கு வேண்டிய எல்லா உதவிகளையுமே இவங்க வந்து செஞ்சாங்களாம். இவர் வந்து ஒரு வாள் பயிற்சி மையம் வச்சுருந்தாராம். யார்? நம்மளுடைய ஏனாதிநாத நாயனார். இவர்கிட்ட வாள் பயிற்சி செஞ்சாவே வந்து சோழ மன்னர் வந்து அவங்கள அப்படியே வந்து அவருடைய படைக்கு வந்து எடுத்துக்குவாராம். அந்த அளவுக்கு வந்து இவர் சிறப்பாக வந்து வாள் பயிற்சி செய்வாராம். இந்த இதில் கிடைக்கிற வருமானத்தை வச்சு தான் வந்து அவர் வந்து சிவனடியார்களுக்கும் சிவாலயங்களுக்கும் வந்து நிறையா தொண்டு செஞ்சிட்டு இருந்தாராம். இவருடைய உறவினரான அதிசூரன் அப்படிங்கிறவரும் வந்து ஒரு வாள் பயிற்சி மையம் வச்சுருந்தாராம். ஆனால் அவர்கிட்ட வந்து யாருமே வந்து கற்றுக்கிறதுக்கே வரலையாம். அப்படியே அவர்கிட்ட கற்றுக்கிட்டவங்களாம் இருந்தாலுமே வந்து நம்ம வந்து ஏனாதிநாதர்கிட்டயே போய் கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்களாம். அதனாலேயே வந்து அதிசூரனுக்கு வந்து ஏனாதிநாதரை பார்த்தா ரொம்ப கோபம் வந்துடுச்சாம். இவர் வந்து எப்படியாவது இந்த ஏனாதிநாதரை வந்து கொன்னுடணும் அப்படின்னே வந்து அவருக்கு கோபம் வந்துடுச்சாம். ஒரு தடவை வந்து நாம் ரெண்டு பேரும் சண்டை போட்டு பார்க்கலாம், நம்ம ரெண்டு பேரில் வந்து யார் வெற்றி அடைகிறோமோ அவங்களே இந்த மையத்தை நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். உடனே ஏனாதிநாதரும் ஒத்துக்கிட்டாங்களாம். இவங்களுடைய ச இவருடைய இவர்கிட்ட பயிற்சியை பெற்றவங்க அவர்கிட்ட பயிற்சி பெற்றவங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அந்த போருக்கு தயாராகி எல்லாருமே வந்து சண்டை போடும்போது ஏனாதிநாதர் வந்து வெற்றி அடைஞ்சிட்டாராம். இதனால் வந்து அதிசூரனுக்கு ரொம்ப கோபம் வந்து அவர் வந்து அந்த ஊரை விட்டு ஓடிட்டாராம். உடனே அதிசூரன் வந்து ஒரு ஆள் மூலமாக வந்து ஏனாதிநாதர்கிட்ட சொல்லி விட்டாங்களாம், நாம் ரெண்டு பேரும் தனியாக சண்டை போடலாம், நம்ம ரெண்டு பேரில் வந்து யார் வெற்றி அடைகிறாங்களோ அவங்களே இந்த வாள் பயிற்சி மையத்தை வந்து நடத்தலாம் அப்படின்னு சொன்னாங்களாம். சரி அப்படின்னு சொல்லிட்டு ஏனாதிநாதருக்கும் கோபம் தானா இருந்தாலும் வந்து அதுக்கு ஒத்துக்கிட்டாங்களாம். இந்த அதிசூரன் என்ன பண்ணியிருக்காரு, ஏனாதிநாதரை வந்து நம்ம வாள் பயிற்சி மூலமாக நம்ம வந்து வெற்றி அடைய முடியாது, இதுக்கு வந்து ஏதாவது ஒரு வழி நம்ம யோசிக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது தான் ஏனாதிநாதர் வந்து மிகப்பெரிய சிவனடியார். சிவனடியார்களை பார்த்தாவே அவர் சிவ அவர் வந்து சிவபெருமானை பார்த்த மாதிரி நினச்சிக்கிறாரு. திருநீறு பூசி இருக்கிறவங்கள பார்த்தாவே அவங்களுடைய காலில் சாஷ்டாங்கமாக உளுந்து கும்பிட்டு அவங்களுக்கு வேண்டிய எல்லாமே அவர் செய்கிறாரு. அதனால் வந்து இவரை நம்ம வெற்றி அடையணும் அப்படின்னாக்கா நாம் வந்து திருநீறு பூசிட்டு போனோம் அப்படின்னாக்கா இவரை வந்து நம்ம எளிதில் வெற்றி அடைஞ்சிடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இவர் என்ன பண்ணார், சிவபக்தனாக இல்லாத அதிசூரன் வந்து நெற்றி நிறைய திருநீறு பூசிக்கிட்டு கையில் ஒரு கேடயத்தையும் வாளையும் எடுத்துக்கிட்டு அவர் கூட வந்து சண்டை போடுறதுக்கு போகிறாரு. ஏனாதிநாதரும் வந்துடுறாரு. வந்துட்டு ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. இந்த அதிசூரன் வந்து தன்னுடைய முகத்தை காமிக்காதையே வந்து சண்டை போட்டுட்ருக்காரு. அப்போ வந்து ஒரு கட்டத்தில் வந்து ஏனாதிநாதர் வந்து எதிர்த்து நிற்கவே முடியலையா அந்த அதிசூரனால். கடைசி ஆயுதமாக இருக்கிற தன்னுடைய நெற்றியில் திருநீர் பூசியிருக்கார்ல, அதை காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய கேடயத்தை விளக்குனதுமே அந்த நெற்றி நிறைய திருநீர் பூசியிருக்கிற முகத்தை பார்த்ததுமே ஏனாதிநாதர் வந்து ஒன்றுமே செய்யலாம். தன் கையில் இருந்த கேடயத்தையும் வாளையும் கீழே போட்டாராம். கீழே போட்ட உடனே அவருக்கு வந்து ஒரு யோசனை தோணுச்சாம். ஒரு சிவபக்தர் வந்து ஆயுதம் இல்லாதவங்களை வந்து தாக்குனாக்கா அது அவங்களுக்கு அவமானம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே கையில் வந்து கேடயத்தையும் வாளையும் எடுத்து வச்சுக்கிட்டு நின்றுக்கிட்டாராம். இதுதான் சமயம் அப்படின்னு சொல்லிட்டு அதிசூரன் என்ன பண்ணார், அந்த ஏனாதிநாதரை குத்தி கொன்னுட்டாராம். அவர் உடம்புல இருந்து ரத்தம் வந்ததுமே உடனே இந்த அதிசூரனுக்கு வந்து பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சாம். ஏன் அப்படின்னாக்கா அவர் உடம்புல இருந்து ரத்தம் வந்த உடனே சிவபெருமான் பார்வதி தேவியோட காட்சி கொடுத்து ஏனாதிநாதருக்கு வந்து முக்தியும் கொடுத்துருக்காங்களாம். ஒவ்வொரு கதையிலையுமே நம்ம பார்க்கும்போது கடவுள் வந்து கடைசி நேரத்தில் வந்து அவங்களுக்கு முக்தி கொடுக்குறாங்களே, ஏன் முன்னாலேயே கொடுத்துருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு தோணும். இவ்வளோ காலம் ஆன வாட்டியுமே அவங்களையுமே நம்ம தெய்வமாக பார்க்குறோம் அப்படிங்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் பொறுமை தான். நம்ம வாழ்க்கையில் வந்து நம்ம பொறுமையை கடைபிடிச்சிக்கிட்டே வந்தோம் அப்படின்னாக்கா ஒவ்வொரு மனிதனுமே தெய்வமாகலாம் அப்படிங்கிறதுக்கு தான் இவங்களுடைய கதைகள் எல்லாமே சான்று. இத்தனை வருஷங்கள் ஆயிடுச்சு, இருந்தாலுமே நம்ம வந்து இந்த நாயன்மார்கள் பேரெல்லாம் ஞாபகம் வச்சுருக்கோம், தலைவர்கள் பேரெல்லாம் ஞாபகம் வச்சுருக்கோம் அப்படின்னாக்கா அதுக்கு என்ன அர்த்தம்? அவங்க செய்த தியாகம். அவங்க வந்து சிவபெரு இப்போ ஏனாதிநாதர் வந்து சிவபெருமான் மேலே வச்சுருந்த மரியாதை, பாசம், அன்பு, பக்தி இது எல்லாமே தான் இன்னைய வரைக்கும் அவங்கள வந்து நம்ம ஞாபகம் வச்சுருக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காங்க பார்த்தீங்களா? நாமளும் இவங்கள மாதிரி எப்போவும் பக்தியோடு இருந்து கடவுளை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு உறுதிமொழி எடுத்துக்குவோம் எடுத்துக்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.